இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக எளிதில் ஜெயிப்பதற்கான தமிழக வெற்றிக் கழகம் வேலை செய்வதாக விமர்சனம் எழுந்துள்ளது. விஜய் மாமல்லபுரத்தில் நடந்த தவெக பொதுக்குழுவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையிலான நேரடி போட்டியாகவே இருக்கும் என்று தெரிவித்தார். அதிமுகவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அரசியல் வட்டாரத்தில் இது பரபரப்பாக பேசப்படுகிறது. காரணம், தமிழகத்தில் திமுகவை தோற்கடிக்க வல்ல ஒரே பெரிய எதிர்க்கட்சியாக அதிமுக திகழ்கிறது. அதிமுக வாக்குகள் பிரியாமல் ஒருமுகப்படுத்தப்பட்டால் மட்டுமே ஆட்சி மாற்றம் சாத்தியம் என்பது கடந்த தேர்தல் முடிவுகளின் பாடம். விஜய் அதிமுகவை முற்றிலும் புறக்கணித்து தவெகவை திமுகவுடன் மட்டும் மோத வைப்பதால் எதிரணி வாக்குகள் பிரிந்து திமுகவுக்கு மறைமுக நன்மை கிடைக்கும் என்ற கருத்து எழுந்துள்ளது. கட்சியின் தேர்தல் உத்தி பொறுப்பை வகிக்கும் ஆதவ் அர்ஜுன் மீது கவனம் திரும்பியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்றம், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்றம் ஆகிய திமுக வெற்றிகளுக்கு ஐபேக் குழுவை அழைத்து வந்தவர். ஸ்டாலின் மருமகன் சபரீசனுடன் பாப்புலஸ் எம்பவர் நிறுவனத்தின் பங்குதாரராக இருந்தவர் என்பது பரவலாக அறியப்பட்டவை. விடுதலை சிறுத்தைகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட பின்னர் தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுன் இன்று கட்சியின் முக்கிய முடிவுகளை வடிவமைப்பவராக உள்ளார். எனவே விஜயை முகமாக வைத்து ஆதவ் அர்ஜுன் திமுகவின் B-Team ஐ நடத்துகிறார் என்ற விமர்சனம் வலுவடைந்துள்ளது. கரூர் கொடியேற்ற தடை, சமூக வலைதள சர்ச்சைகள் ஆகியவை தவெகவுக்கு ஏற்பட்ட பின்னடைவுகளாக கருதப்படுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்த வேண்டுமானால் அதிமுக உள்ளிட்ட அனைத்து எதிரணிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே பொதுவான குரல். இல்லையெனில் தவெகவின் நேரடி போட்டி அறிவிப்பு திமுகவுக்கு மறுபடியும் ஆட்சியை தக்க வைக்க உதவலாம் என்ற அச்சம் நிலவுகிறது. மக்கள் இந்த அரசியல் கணக்கை உணர்ந்து வாக்களிப்பார்களா என்பதே இப்போதைய கேள்வி.